இல்லை, சேர்க்காமலாம் இருக்க முடியாது.
மாண்புமிகு தளவாய் சுந்தரம். தளவாய் சுந்தரம்.
முடிச்சது. ஊராட்சிகளை பேரூராட்சியுடன் இணைப்பது சம்பந்தமாக என்னுடைய கேள்வி. அதற்கு மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் பதிலளிக்க வேண்டும்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
அதாவது பேரூராட்சிகளோட ஊராட்சியை இணைக்கிறதுக்கு, மாநகராட்சியோட ஊராட்சிகளை இணைப்பதற்கு, மாநகராட்சிகளாக மாற்றப்படுகின்ற பொழுது இந்தந்த ஊராட்சிகளை இணைக்கலாம் என்பதெல்லாம் கடந்த காலத்திலே தீர்மானங்கள் போடப்பட்டு அரசுக்கு அனுப்பப்பட்டிருக்கிறது. அது சம்பந்தமாக கமிட்டி அமைக்கப்பட்டிருக்கிறது. கமிட்டி நிச்சயமாக அதில் விரைவில் முடிவு செய்யும். அதில் உங்களுடைய கருத்துக்களை தெரிவிக்கலாம்.
மாண்புமிகு நகராட்சித்துறை அமைச்சர் அவர்கள்.
இல்லை, சேர்க்காமலாம் இருக்க முடியாது. மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு ஒரு அமைச்சர் அவர்கள் தகுந்த பதிலை சொல்லியிருக்கிறார். அதாவது இதுக்கு எந்தெந்த பகுதியில் நகராட்சி, மாநகராட்சி, நகராட்சி அருகில் இருக்கிற ஊராட்சிகளை இணைக்கலாம் என்பதை தீர்மானம் போட்டு அந்த தலைவருடைய ஒப்புதலோடு தான் அது இணைக்கப்படும். அதற்கென்று அந்த அவருடைய துறையினுடைய செயலாளர் தலைமையிலே ஒரு கமிட்டி அமைக்கப்பட்டிருக்கிறது. அந்த கமிட்டி, ஒரு உதாரணத்திற்கு கொண்டு சொல்கிறேன். தூத்துக்குடியில் இருக்கின்ற அருகில் இருக்கிற மாப்பிள்ளை ஊரணி என்ற ஊர், அது 45,000 மக்கள் ஜனத்தொகை கொண்ட ஊர். எனவே அந்த இணைக்கிற போது வேறு வழி இல்லை. மாநகராட்சியோடு இணைக்கிற என்ன 100 நாள் திட்டம் வேலை பணி இல்லை என்று சொல்கிற காரணத்தால் இணைக்க தலைவர்கள் ஒப்புதல் தருவதில்லை. ஆனால் இப்போது தாம்பரம் நகராட்சி எடுத்துக்கொள்ளுங்கள். தாம்பரம் நகராட்சிக்கு அரசாங்க திட்டத்தை நிறைவேற்றுவதற்கு கூட இடமில்லை. ஆனால் அரசாங்கம் இங்கே தண்ணீர், குடிதண்ணீர் வருகிறது, சாலை இருக்கிறது மாநகராட்சியிலே, பக்கத்திலே ஊராட்சி வருகிற போது அந்த வசதி இல்லை என்ற காரணத்தால் சில மக்கள் அதிலே இணைக்க வேண்டும் என்று அவர்களாக விரும்புகிறார்கள். எனவே இப்போது தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிற தலைவர்கள் பதவி காலம் முடிகிற வரை அது இணைக்கப்படாது. ஆய்வு செய்யப்படும், பொதுமக்களுடைய கருத்து கேட்கப்படும். கருத்து கேட்டு பொது ஆய்வு செய்யப்பட்டு எது தேவை என்பதோ அதை மட்டும்தான் அதோடு இணைக்க முடியுமே தவிர, நான் எடுத்தவுடன் இந்த ஊராட்சி அந்த ஊராட்சி 25 ஊராட்சியெல்லாம் இணைப்பதற்கு வாய்ப்பில்லை.